Hello guys, welcome to Cricket Thakavalgal. 2025 IPL season இன்னும் 10 நாட்களில் வந்து நடக்க போகுது. எல்லா ரசிகர்களும் இதுக்கு தான் ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் கேம்பில் ஒரு அதிரடியான அப்டேட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அப்படி என்ன அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவீந்திர ஜடேஜா குறித்து ஒரு சில முக்கியமான தகவல் வந்து நமக்கு வந்திருக்கு. சாம்பியன் ரவீந்திர ஜடேஜா அவர்கள் ரீசெண்டாக தான் சென்னை கேம்பில் வந்து ஜாயின் பண்ணாரு. சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வின் பண்ணிட்டு அந்த கப்பை வந்து கெத்தா தூக்கிட்டு நம்ம சென்னைக்கு வந்து மாசா வந்து என்ட்ரி கொடுத்தாரு நம்ம தளபதி அவர்கள். ஸோ சின்ன தலை, தலை, தளபதி. ஸோ மூன்றாவது சிஎஸ்கேவின் முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய ரவீந்திர ஜடேஜா அவர்கள் இப்போ கேம்பில் வந்து இணைஞ்சது ரொம்பவே ஒரு அற்புதமான விஷயம். ஸோ எல்லா வீரர்களுமே இப்போ வந்து தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கேம்பும் அற்புதமாக போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த அப்டேட்டுக்கு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலை தோனி தான் இதுக்கு முக்கிய காரணமாக இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேப்டன் ருத்ராஜ் கைக்வாட்டும் தலை தோனி அவர்களும் ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணி இப்படி ஒரு முடிவை எடுத்து இந்த விஷயத்தை மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசி ஸோ அவங்களே வந்து கன்சல்ட் பண்ணிட்டு எல்லாருமே சேர்ந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறதா நமக்கு ஒரு தகவல் இன்ஃபர்மேஷன் வந்து வந்திருக்கு. ஸோ அப்படி என்ன தகவல், என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ரவீந்திர ஜடேஜா அவர்களை வந்து வைஸ் கேப்டனா வந்து ப்ரொமோட் பண்றதா வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அவருக்கு கேப்டன்சி கொடுத்தாங்க. பட் இருந்தாலுமே அந்த அளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லா அமையல அப்படின்றதுக்காக கேப்டன்சி வந்து மீண்டும் தலை தோனி அவர்கள் எடுத்தாரு. அவர் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த 1 இயர் வந்து கப் அடிச்சதுக்கு அப்புறம் மீண்டும் வந்து நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் தான் கரெக்டான ஆளா இருப்பாருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இந்த கேப்டன்சி பதவியை வந்து நம்ம தலை தோனி அவர்கள் ஒப்படைச்சாரு. ஸோ ஒப்படைச்சதுக்கு அப்புறம் நல்லா ஸ்டார்ட் கொடுத்திருக்காரு. இந்த சீசன் அற்புதமான ஒரு ஸ்டார்ட் அவர் வந்து கொடுப்பார் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வைஸ் கேப்டன் பொறுப்பு நம்ம ரவீந்திர ஜடேஜா அவருக்கு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது ஒரு தோனியுடைய யோசனையா இருக்கு. ஏன்னா சீனியர் பிளேயர் வேற, சிஎஸ்கேவிற்காக அதிக போட்டிகள் விளையாடி இருக்காரு. சிஎஸ்கே குறித்து அவருக்கு எல்லா விஷயங்களும் அற்புதமாக தெரியும். ஸோ ருத்ராஜ் கைக்வாட்டோட அவரும் சேர்ந்து இந்த கேப்டன்சி பதவியை வந்து பயணம் செஞ்சாங்க அப்படின் போது இந்த சீசன் கண்டிப்பா வேற லெவல்ல இருக்கும் அப்படின்றதுக்காக தோனி அவர்கள் இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுத்து அவருக்கு இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அவர் சொல்லவே வேணும், அவர் ஒரு சாம்பியன் பிளேயருங்க. ஸோ எப்படி வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலே நம்ம பார்த்துருப்போம் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருந்துச்சு. ரவீந்திர ஜடேஜான்னு சொன்னாவே போதுமா, ராக் ஸ்டார் ரவீந்திர ஜடேஜாங்க. வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயரை தான் சிஎஸ்கே வச்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த ஐபிஎல் சீசன்ல ரவீந்திர ஜடேஜாவுடைய இன்னிங்ஸ் வேற மாதிரி இருக்க போகுது. அவருடைய பவுலிங் ஆகட்டும், அவருடைய பேட்டிங் ஆகட்டும், ஃபுல் பங்களிப்பே நம்ம சென்னைக்கு இந்த சீசன்ல கண்டிப்பா அவர் கொடுப்பாரு அப்படின்றது எதிர்பார்ப்பா இருக்கு. ஸோ இந்த சீசன் கண்டிப்பா சென்னை அணிக்கு ஒரு முக்கியமான சீசனா இருக்க போகுது. தலை தோனி அவர்கள் இந்த சீசன்ல வந்து கடைசியா விளையாட வரா மாட்டாரா, ஸோ இன்னும் அடுத்த சீசன் ஆட போறாரா அப்படின்ற மாதிரியும் பல கேள்விகள் போயிட்டு இருக்கு. ஆனால் ரவீந்திர ஜடேஜா அவர்கள் எப்படி அந்த 2023 கோப்பையில குஜராத்துக்கு எதிராக கடைசி பந்துல 4 ரன் அடிச்சு வின் பண்ணாரோ, ஸோ அவருடைய இன்னிங்ஸ் இன்னும் பல போட்டிகளில் இந்த மாதிரி வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நமக்கு தேவைப்படுது. கண்டிப்பா அந்த மாதிரி நிறைய பர்ஃபார்மன்ஸை இந்த சீசன்ல அவர் கொடுப்பாரு அப்படின்றது நிறைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா நிறைய போட்டிகள் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த மாதிரி இருந்திருக்கு, கொடுத்துருக்காரு, சென்னையை வந்து வின் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அவரை வந்து வேணாம் வேணாம்னு சொன்ன ரசிகர்களுக்கு மத்தியில் இவர் தான் வேணும் அப்படின்னு சொல்ல வச்சாரு. அந்த மாதிரி ஒரு ஆட்டத்தெல்லாம் நிறைய கொடுத்துருக்காரு. ஸோ அவருடைய பங்களிப்பு இந்த சீசன் நல்லா இருக்க போகுது. அதே மாதிரி இப்படி ஒரு டிசிஷனை வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து ரவீந்திர ஜடேஜாவை நம்பி எடுத்திருக்காங்க அப்படின் போது அந்த அளவுக்கு அவர் மேலே கான்ஃபிடண்ட்டாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான பிளேயராக அவர் இருக்காரு. ஸோ சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இப்படி ஒரு டிசிஷன் எடுத்ததை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன? ரவீந்திர ஜடேஜா மாதிரி ஒரு தரமான பிளேயருக்கு கேப்டன்சி பதவியை கொடுத்துருக்கலாம். பட் இருந்தாலுமே அது அவருக்கு சூட் ஆகலை அப்படின்றது கிளியராக நமக்கு தெரியுது. ஸோ அதனால அவர் ஒரு பிளேயராக இருந்தால் மட்டும்தான் அவருடைய பர்ஃபார்மன்ஸு செம்மையாக இருக்கும். ஸோ அதுதான் நமக்கும் தேவை. அவருடைய பிளேயராக இருந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நமக்கு வேற மாதிரி கொடுத்தாரு அப்படின்னா அதை விட ஒரு என்ஜாய்மெண்ட் வந்து நமக்கு எதுவுமே கிடையாது. நம்ம ரவீந்திர ஜடேஜாவுக்கு இப்படி ஒரு அப்டேட்டை தல தோனி அவர்களும் கேப்டன் ருத்ராஜ் கைவட் அவர்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ரவீந்திர ஜடேஜாவுக்கு இந்த பதவிக்கு கரெக்டாக இருப்பாரா இல்லையான்றதையும் உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.